அஸ்ஸலாமு அலைக்கும், hi hello, welcome back to my channel KM Roshan kitchen. மக்களே, இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அன்றைக்கி ஒரு நாள் வந்து சரவணா ஸ்டோர் நாங்கள் போயிருந்தோம். சரவணா ஸ்டோருக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வெளியே வரும்போது இந்த பர்கர் ஷாப்னு சொல்லி இருக்குது. அங்கே போயிட்டு சாப்பிட்லான்னு சொல்லி போய் சாப்பிட்டோம். AFFORDABLE ப்ரைஸில் சீப் அண்ட் பெஸ்ட்டு, நல்லா குவாலிட்டியாக இருக்கணும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கணும்னா இங்கே வந்து சாப்பிட்லாம். நீங்களும் வந்து புருஷாக்கம் சைடு இந்த பக்கம் வந்தீங்கன்னா சரவணா ஸ்டோருக்கு வந்து நீங்கள் சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் நம்மளோட சேனல். வாங்க இந்த ஷாப்புக்குள்ளே போகலாம். இதுதான் பர்கர் ஷாப்பு பாருங்கள். எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டு 20 ரூபாலேருந்து 60 ரூபா, மேக்ஸிமம் 60 ரூபா தான். இங்கே வெஜ்ஜு சாண்ட்விச் இருக்குது, எக்கு சாண்ட்விச் இருக்குது, சிக்கன் சாண்ட்விச் இருக்குது, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இருக்குது, பர்கர் இருக்குது, சிக்கன் பர்கர் இருக்குது. என்ன போர்ட்லேயே நீங்கள் ப்ரைஸ் பார்த்துக்கலாம். சாண்ட்விச்சில் வெரைட்டி சாண்ட்விச் எல்லாம் இருக்குது. Corn sandwich, chilli cheese sandwich, veg burger, chicken burger, paneer sandwich எல்லாம் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். இங்கே ரெடி பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள் ஸ்பீடாக. செம்ம க்ரௌடாக இருந்துச்சு அன்றைக்கி போனப்போ. நானும் சொல்லிட்டேன் சாண்ட்விட்ஜு. அப்புறம் வாங்கியாச்சு பாருங்கள். எக் சாண்ட்விச் தான் வாங்கினேன் நான். சாப்பிட்டு பார்ப்போம். எக்கு சாண்ட்விச் வாங்கியாச்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன் உங்களுக்கு. பின்னாடி தெரியுது பாருங்கள் பர்கர் ஷாப். 30 ருபீஸ்க்கு எங்கேயும் கிடைக்குது உங்களுக்கு. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ புருஷாக்கம் சரவணா ஸ்டோர் இந்த பக்கம் வந்தீங்கன்னா தி பர்கர் ஷாப்பில் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.